அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தை. இதோ நான் விரைவில் வருகிறேன், அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று இந்த உலகில் நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கையும் நாம் செய்து வருகிற செயல்களும் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது எனக்கு என்ன கைமாறை பெற்று தரப்போகிறது, நிலை வாழ்வையா அல்லது நித்திய நரகத்தையா என்று சிந்தித்து பார்க்க இந்த இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இந்த உலகில் நாம் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையும் நாம் செய்து வருகின்ற செயல்களும் கடவுளுக்கு ஏற்றவையாக, கடவுளுக்கு உகந்தவையாக இருக்கும் என்று சொன்னால் இயேசுவின் வருகையின் போது நாம் நிலை வாழ்வை கைமாறாக பெற்றுக்கொள்வோம். மாறாக இந்த உலகில் நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கையும் நாம் செய்து வருகிற செயல்களும் கடவுளுக்கு ஏற்காத ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால், கடவுள் வெறுக்கின்ற ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால், இயேசுவின் வருகையின் போது நாம் நித்திய நரகத்தை கைமாறாக பெற்றுக்கொள்வோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் சக்கேயு என்ற செல்வந்தரை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசுவின் வாழ்வு தரும் வார்த்தைகளை கேட்கும் முன் சுயநலத்தோடு வாழ்ந்து வந்த சக்கேயு இயேசுவின் வாழ்வு தரும் அந்த வார்த்தைகளை கேட்ட பின் தன் சுயநலத்தை தூக்கி எறிந்துவிட்டு தன் செல்வத்தை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்கிறார். தான் செய்து வந்த தவறுக்காக 4 மடங்கு அவர் பரிகாரம் செய்கிறார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தன்னை போல் பிறரை அன்பு செய்து தன் செல்வத்தை ஏழைகளோடு பகிர்ந்து கொண்டு வாழ்கிற சக்கேயுவின் இந்த செயல் கடவுளுக்கு ஏற்றவையாக இருந்ததால் அவர் மீட்பு பெற்றதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற பணக்கார வாலிபர் வாழ்வு தரும் வார்த்தைகளை கேட்ட பின்பும் அவர் தன் சுயநலத்தை விட்டு விலகவில்லை, தன்னை போல் பிறரை அன்பு செய்யவில்லை, தன்னை போல் பிறரை அன்பு செய்து தன் செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து வாழவில்லை. பிறருக்கு நன்மை செய்து வாழக்கூடிய எல்லா ஆற்றலும் தனக்கு இருந்தாலும் அவர் தன்னை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு நன்மை செய்யாமல் வாழ்ந்ததால் அவர் மீட்பை இழந்து நிற்பதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழும் போது, பிறருக்கு நன்மையே செய்து வாழும் போது இயேசுவின் வருகையின் போது நிலை வாழ்வை நாம் கைமாறாக பெற்றுக்கொள்வோம். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து பிறருக்கு தீமையே செய்து வாழ்வோம் என்று சொன்னால், நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நன்மை செய்ய தவறி நாம் வாழ்வோம் என்று சொன்னால், அந்த பணக்கார வாலிபரை போல் நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நன்மை செய்யாமல் நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இயேசுவின் வருகையின் போது நித்திய நரகத்தை தான் நாம் கைமாறாக பெற்றுக்கொள்வோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் வாழப்போகிற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்வோம், பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். இவ்வாறு கடவுளுக்கு ஏற்ற காரியங்களை இந்த உலகில் நாம் செய்து வாழ்வதால் இயேசுவின் வருகையின் போது நாம் நிலை வாழ்வை கைமாறாக பெற்றுக்கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இயேசுவின் வருகையின் போது நிலை வாழ்வை நாங்கள் கைமாறாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து பிறருக்கு நன்மையே செய்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இயேசுவின் வருகையின் போது நாங்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.